Hi friends, welcome to my channel 365 study series. இன்றைக்கான கிளாஸில் நம்ம பார்க்க போகிற டாபிக் காலனியத்திற்கு எதிரான இயக்கங்கள் பார்ட் 1 வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது ஜமீன்தாரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எதிராக விவசாயிகளோட கிளர்ச்சியும் பழங்குடியினரோட கிளர்ச்சியும் பார்க்க போகிறோம். காலனியத்திற்கு எதிரான இயக்கங்கள் இதோட இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். 1757 ஜூன் 23ஆம் தேதி பிளாசி போர் நடக்குது. யார் யாருக்கு அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் வங்காள நவாப்பான சிராஜ் உத்தௌலா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் போர் நடக்குது. இந்த போரில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் வெற்றி பெறுது. மீர் ஜாபர் அப்படிங்கிறவர் யாருன்னா சிராஜ் உத்தௌலாவோட சித்தப்பா மற்றும் வங்காளத்தோட நவாப் படையோட தலைவராக இருக்கார். இவர் வந்து ஆங்கில தளபதியான ராபர்ட் கிளைவுக்கு உதவி பண்ணுறாரு. இந்த பிளாசி போருக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லும்போது இந்த மீர் ஜாபரை தான் சொல்கிறாங்க. ஜகத் சேத்துக்கள் அப்படிங்கிறது வங்காளத்தில் வட்டிக்கு பணம் கொடுப்போர், அவங்கள வந்து ஜகத் சேத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் வந்துட்டு இந்த வங்காள நவாப்பான சிராஜ் உத்தௌலாவோட அடக்குமுறையால் பாதிக்கப்பட்டு அதனால் ராபர்ட் கிளைவுக்கு உதவி செய்கிறாரு. இந்த பிளாசி போருக்கு அப்புறம்தான் வங்காளம் வந்து ஆங்கிலேயர்களால் கொள்ளையடிக்கப்படுது, அளவுக்கு அதிகமாக சுரண்டப்படுது. இந்த மீர் ஜாபர் வந்து இந்த பிளாசி போருக்கு அப்புறம் வங்காளத்தோட புதிய நவாப்பா, அதாவது சிராஜ் உத்தௌலாவுக்கு பதிலாக வந்துட்டு இவர் புதிய நவாப்பா நியமிக்கிறாங்க. இவர் வந்து 1757லேருந்து 1760 வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் 2,25,00,000 ரூபாயை ஆங்கிலேயருக்கு கொடுக்குறாரு. இந்த அமௌண்ட் வந்து பிரிட்டனோட தொழில் புரட்சிக்கு காரணமாக இருந்த ஜவுளித்துறையில் அதிவேகமாக இயந்திரமாக்கம் பண்ணுறதுக்காக இந்த அமௌண்ட் பயன்படுத்திட்டு வராங்க. அதே சமயத்தில் இந்தியாவோட தொழிலெல்லாம் வந்து முடக்கமாயிருது. அதனால் இந்த பிரிட்டன் பொருட்களை இந்திய பொருட்களுக்கு பதிலாக பிரிட்டன் பொருட்களைய விற்கக்கூடிய சந்தையாக இந்தியா மாறுது. இந்த வங்காளம் வந்து ஆங்கிலேயர்களால் கொள்ளையடிக்கப்படுறது வந்து கிட்டத்தட்ட 190 ஆண்டுகளுக்கு வந்து நீடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. பிளாசி போருக்கு அப்புறம் இந்த ஆங்கிலேயர் வந்து தங்களுடைய எல்லையை விரிவாக்கம் பண்ணுற கொள்கையை பின்பற்றுறாங்க. மேலும் நில வருவாய் நிர்வாகம், இராணுவம், காவல்துறை, நீதிமுறை இதில் எல்லாம் முறையான மாற்றங்களை வந்து கொண்டு வராங்க. இப்போது இந்த சமயத்தில் பார்க்கும்போது ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக இந்த வங்காளத்தில் இருந்த உயர்குடி மக்கள் வந்து பிரிட்டிஷுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அதுக்கு மாறாக பழங்குடியினர்களும் அங்கே தாழ்மட்டத்தில் இருந்த விவசாயிகளும் தான் அவங்களுக்கு ஆங்கிலேயரோட செயல்கள் இவங்களுக்கு கோவப்படுத்துறதா இருக்குது. இந்த பழங்குடிகளும் விவசாயிகளும் ஆங்கிலேயர் விரட்டுறதுக்கு மாறாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி இருந்த பழைய முறைமைகளை நிலைநிறுத்துறது தான் இவங்களோட கொள்கையாக வச்சுருக்காங்க.
ஃபஸ்ட்டு விவசாயிகளோட எதிர்ப்பை வந்து பார்க்கலாம். விவசாயிகளோட கிளர்ச்சிகளை 4 வகையாக பிரிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது மறுசீரமைத்தலுக்கான கிளர்ச்சிகள். இது வந்து பார்க்கும்போது இந்த வகையான போராட்டங்கள் வந்து ஆங்கிலேயரை வெளியேற்றுறதுக்கு பதிலாக பழமையான முறைமைகளையும் பழமையான சமூக உறவுகளையும் நிலைநிறுத்துகிற முயற்சியாகவே தான் இது இருந்தது. ரெண்டாவது சமய இயக்கங்கள். இந்த இயக்கங்களோட சமய தலைவர்கள் வந்து தங்களுடைய சமய சிந்தனையோட அடிப்படையில் அதை சீரமைக்கிறது மூலமாக உள்ளூர் மக்களுடைய விடுதலைக்காக போராட்டம் பண்ணாங்க. அடுத்து சமூக கொள்ளை. சமூக கொள்ளைன்னு பார்க்கும்போது ஆங்கிலேயர்களோட சொத்துக்களை தாக்குதல் நடத்துறது, சூறையாடுறது, இதெல்லாம் தான் சமூக கொள்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான இயக்கங்களோட தலைவர்களை உயர்குடி மக்களும் ஆங்கிலேயர்களும் இந்த தலைவர்களை குற்றவாளிகளாக தான் நினச்சாங்க. ஆனால் இந்த இயக்கத்தை சேர்ந்த மக்கள் வந்து இந்த தலைவர்களை தங்களுடைய மேம்பாட்டுக்காக உழைத்த நாயகர்கள் அப்படின்னு தான் நினச்சாங்க. நாலாவது வந்து மக்களோட கிளர்ச்சி. இது வந்து தலைவர்கள் இல்லாமல் திடீர்னு அங்கங்கே மக்கள் செஞ்ச போராட்டங்களை தான் வந்துட்டு இந்த மக்களோட கிளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளர்ச்சிக்கான காரணங்கள் என்னென்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஆங்கிலேயரோட ஆட்சிக்கு முன்னாடி இந்த முகலாயர்களோட காலத்துலையெல்லாம் நிலம் தொடர்பான தனி சொத்துரிமைகள்லாம் யாருக்கும் கிடையாது. அதாவது நிலத்தோட வருவாயை வசூலித்து அரசாங்கத்திடம் கொடுக்கக்கூடிய அந்த ஜமீன்தாரர்களுக்கு இந்த நிலத்து மேலே தனி சொத்துரிமையெல்லாம் முன்னாடி கிடையாது. ஆனால் ஆங்கிலேயரோட ஆட்சியில் நிலத்தோட தனி சொத்துரிமைகள் வந்து இருக்குது. பழங்குடியினர் அல்லாதவர்கள் வந்து பழங்குடியினர் பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறதெல்லாம் வந்துட்டு இவங்களோட காலத்தில் தான் நடக்குது. மேலும் நிலத்தை வந்து குத்தகைக்கு மற்றும் கீழ் குத்தகைக்கு விடுறதுனால அங்கே இருக்க பழங்குடியினர்களுக்கெல்லாம் வரி சுமை வந்து அதிகரிக்குது. மேலும் உள்ளூர் மக்களோட சமூக சமய வாழ்க்கையில் வந்துட்டு வாழ்க்கை நடவடிக்கைகள் எல்லாம் இந்த கிறிஸ்துவ சமய பரப்பாளர்களோட பங்கீடு வந்துட்டு இவங்களோட மதமாற்றத்துக்கு உரியதா இருக்குது அப்படின்னு வந்து இவங்க நினைக்கிறாங்க. இந்த விவசாய கிளர்ச்சிகளை ஃபஸ்ட்டு வந்து ஃப்ராசி இயக்கம். இது வந்து 1818 ஹாஜி சரியத்துல்லா அப்படிங்கிறவரால் தான் தொடங்கப்படுது. வங்காளத்தோட கிழக்கு பகுதியில் வந்து தொடங்கப்படுது. இந்த ஹாஜி சரியத்துல்லா என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த இயக்கத்தில் இருக்க உறுப்பினர்கள்கிட்ட எல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்த உறுப்பினர்களை ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருப்பார். இந்த இயக்கம் வந்து ஜமீன்தாரர்களுக்கு எதிராகவும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் தான் நடைபெறுது. 1839 இந்த ஹாஜி சரியத்துல்லா வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் டுடுமியான், அதாவது ஹாஜி சரியத்துல்லாவோட மகன் வந்து டுடுமியான் வந்து இதை வந்து ஆரம்பிக்கிறாரு. இவர் என்ன சொல்வார்னா, வரி செலுத்தக்கூடாது, நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானது, வரி விதிக்கிறது வந்துட்டு இறை சட்டத்துக்கு வந்து எதிரானது அப்படின்னு வந்து அறிவிப்பார். 1840க்கும் 50க்கும் நடுவில் ஜமீன்தாரர்களுக்கும் விவசாயிகளுக்கும் கடும் மோதல்கள் வந்து இதனால் ஏற்படுது. 1862வது வருஷம் டுடுமியான் வந்து இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இந்த இயக்கம் வந்து கொஞ்சம் மழுங்க தொடங்குது. இருந்தாலும் 1870வது வருஷம் நோவோமியான் அப்படிங்கிறவரால் புத்துயிர் பெறுது இந்த இயக்கம்.
விவசாய கிளர்ச்சிகளில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வஹாபி இயக்கம். இது வந்துட்டு நிலப்பிரபுகளுக்கும் ஆங்கிலேயருக்கும் எதிராக தான் இந்த வஹாபி இயக்கம் வந்து தொடங்கப்பட்டுச்சு. எங்கே அப்படின்னாக்கா வங்காளத்தில் பரசத் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு தொடங்கப்பட்டுச்சு. 1827 வாக்கில் தான் பரசத்தில் வந்துட்டு இந்த வஹாபி இயக்கம் வந்து தொடங்கப்பட்டுச்சு. இதுக்கு வந்து டுடு மீர் அப்படிங்கிறவர் தான் தலைமை வகிக்கிறாரு. இவர் வந்து வஹாபி போதனைகளால் அதிகம் ஈர்க்கப்பட்டவர். அடுத்தது இவர் வந்து இஸ்லாமிய விவசாயிகள்கிட்ட செல்வாக்கு மிக்கவராகவும் இருக்காங்க. இந்த இயக்கத்துக்கு, இந்த வஹாபி இயக்கத்துக்கு வந்து இந்திய எதிர்ப்பு சாயம் வந்து பூசப்படுது. ஏன் அப்படின்னா ஜமீன்தாரர்களுக்கு எதிராக தானே இவங்க போராட்டம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது ஜமீன்தாரர்களில் வந்துட்டு பெரும்பான்மையானவர்கள் வந்து இந்துக்களாக இருக்கிறனால இந்த இயக்கத்துக்கு வந்து இந்து எதிர்ப்பு சாயம் வந்து பூசப்படுது. 1831 நவம்பர் 6ஆம் தேதி புர்னியா நகரில் தான் ஃபஸ்ட்டு பெரும் தாக்குதல் வந்து நடக்குது. இதில் வந்து டுடுமீர் வந்து என்ன சொல்வார்னா, ஆங்கிலேய ஆட்சியிலேருந்து விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத உடனடியாக அறிவிச்சிருவார். அதனால் ஆங்கிலேய படைகள் வந்து அதை அடக்கிறதுக்காக நற்கல் பெரியாக்கு வந்துட்டு அனுப்பப்படுது. இந்த தாக்குதலில் டுடுமீர் வந்துட்டு கொலை செய்யப்படுறாரு. டுடுமீர் கூட சேர்ந்து 50 வீரர்களும் இறந்துடுறாங்க. அடுத்து மலபார் கிளர்ச்சி 1840-50க்கு நடுவில் தான் இந்த மலபார் கிளர்ச்சி வந்து நடக்குது. மலபார் பெண்களை கல்யாணம் பண்ண மலபார் மாப்பிள்ளைகள் வந்துட்டு பெரும்பான்மையாக விவசாயமும் வணிகமும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக செஞ்ச கிளர்ச்சி தான் மலபார் கிளர்ச்சி அப்படின்னு அழைக்கப்படுது. இதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி நிலத்தின் மேலே தனி சொத்துரிமை வந்து யாரும் கொண்டாடல. ஜன்மி கணம்தார் அப்படிங்கிறவங்களுக்கு நடுவில் தான் இந்த வருவாய் வந்து விளைச்சலும் வருவாயும் வந்து பகிர்ந்து அளிச்சிட்டு இருந்தாங்க. ஜன்மி அப்படிங்கிறவங்க ஜன்மம் அப்படிங்கிற உரிமை பெற்றவங்க, கணம்தார்னா கணம் உரிமை பெற்றவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களுக்கு இந்த ஆங்கிலேயர்கள் தனி சொத்துரிமை கொண்டாடினால அவங்களுக்கு எதிராக மலபார் மாப்பிள்ளைகளால் செய்யப்பட்ட கிளர்ச்சி தான் இந்த மலபார் கிளர்ச்சி. இந்த கிளர்ச்சியில் வந்துட்டு முக்கியமானதாக எது சொல்லப்படுது அப்படின்னா 1849 ஆகஸ்டில் தெற்கு மலபாரில் இருக்கக்கூடிய மஞ்சேரியிலையும், 1851 ஆகஸ்டில் தெற்கு மலபாரில் இருக்கக்கூடிய குளத்தூர்லையும், 1852 ஜனவரியில் வடக்கு மலபாரில் இருக்கக்கூடிய மட்டனூர்லேயும் நடந்த கிளர்ச்சிகள் தான் மிக தீவிரம் வாய்ந்தவை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பழங்குடியினர் கிளர்ச்சிக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, அரசு வளங்கள் மீது நேரடியாக தனி உரிமை வந்து ஆங்கிலேயர் பெற்றனால இது பழங்குடியினர்களுக்கு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்க காரணமாக இருந்தது. வட்டிக்கு பணம் கொடுப்போர், வர்த்தகர்கள், ஒப்பந்தக்காரர்கள், நில ஆக்கிரமிப்பாளர்கள் இவங்கெல்லாம் பழங்குடியினர் பகுதிக்கு வந்துட்டு ஊடுருவுறாங்க. இதனால் பழங்குடியினர் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இதனால தான் பழங்குடியினர்கள் வந்து கிளர்ச்சியை ஆரம்பிக்குது.
பழங்குடியினர் கிளர்ச்சியில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கோல் கிளர்ச்சி. இந்த கோல்கள் யார் அப்படின்னா ஜார்க்கண்ட் ஒரிசா மாநிலத்தில் சோட்டா நாக்பூர் சிங்பூம் பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்த பழங்குடியின மக்கள் தான் கோல்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த பழங்குடியினர் கிளர்ச்சி, இந்த கோல் கிளர்ச்சி வந்து 1831-32 பாக்கில் வந்துட்டு தொடங்கப்பட்டுச்சு. இதுக்கு தலைமை யார் வகிச்சா அப்படின்னா சிந்த்ராய் பிந்த்ராய் அப்படின்னு ரெண்டு பேர் தான் வந்துட்டு இந்த கோல் கிளர்ச்சிக்கு தலைமை வகித்தவர்களாக இருந்தாங்க. இந்த சோட்டா நாக்பூரோட அரசர் தன்னுடைய வருவாய் வசூலிக்கும் பணியை வட்டிக்கு பணம் கொடுப்போர்ட்ட வந்துட்டு கொடுத்துட்றாரு. இதனால் அங்கிருந்த பழங்குடிகள் வந்துட்டு அதிக வட்டிக்கு வாங்கி வட்டி செலுத்த முடியாமல் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து பழங்குடியின பகுதி அவங்களோட பகுதியை விட்டு கட்டாயமாக வெளியேற்றப்படுற நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. கோல்கள் வந்து ஆரம்ப காலத்தில் ஆங்கிலேயர் மற்றும் ஜமீன்தாரர்களோட சொத்துக்கள் மேலே தாக்குதல் நடத்தியும் அவங்க சொத்துக்கள்களை வந்து கொள்ளையடிச்சும் சூறையாடியும் கலவரத்தை வந்து ஆரம்பித்தாங்க. போக போக இது வட்டிக்கு பணம் கொடுப்போர், வர்த்தகர் இவங்களையெல்லாம் கொலை செய்யவும் ஆரம்பித்தாங்க. மேளங்கள் கொட்டியும் அம்பு எய்தும் தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து இந்த கோல் மக்கள் வந்து தெரிவித்தாங்க. 1836 ஜனவரி 26ஆம் தேதிக்குள்ள இந்த சோட்டா நாக்பூர் அரண்மனை வந்து பழங்குடியோட வசம் வந்துட்டு தாக்குதல் நடத்தி கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் ஆங்கிலேய அரசு வந்து ஒரு கடுமையான வன்முறை மூலமாக இவங்களுடைய அந்த பழங்குடி வசம் இருந்த அரண்மனையெல்லாம் வந்துட்டு திரும்பி வாங்கிக்கிட்டாங்க. இவங்களோட வன்முறையும் அடக்கிட்டாங்க. அடுத்து சாந்தாளர் கிளர்ச்சி. இது ஒரு முக்கியமான கிளர்ச்சி தான். இந்த சாந்தாளர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவோட கிழக்கு பகுதியில் வாழ்ந்து வந்த பழங்குடியினர்கள் தான் சாந்தாளர்கள். இந்த சாந்தாளர்களோட நிரந்தர குடியிருப்பின் கீழே ஜமீன்களை உருவாக்குவதற்காக தங்களுடைய பூர்வீக இடத்தை விட்டு இடம்பெயர வேண்டி நிர்பந்திக்கப்பட்டாங்க. அப்போது இந்த ராஜ்மஹால் பகுதியை சுற்றியுள்ள சாந்தாளர்கள் வந்துட்டு கட்டாயமாக வெளியேற்றப்பட்டாங்க. யாரால் அப்படின்னா ரயில்வே கட்டுமான பணியில் இருந்த ஐரோப்பிய அதிகாரிகளாலையும் உள்ளூர் காவலர்களாலையும் வெளியேற்றப்பட்டாங்க. 1857 பீர் சிங் தலைமையில் சமூக கொள்ளை, அதாவது இவங்க ஆங்கிலேயரோடையும் அந்த ஆங்கிலேயரோட சொத்துக்கள்லாம் வந்துட்டு சூறையாடப்பட்டுச்சு. இது வந்துட்டு யாருக்காகனா மகாஜன்கள் வர்த்தகர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட கிளர்ச்சி தான் இந்த சாந்தாளர் கிளர்ச்சி. ஜமீன்தார் இதனால் இந்த கிளர்ச்சியால் ஜமீன்தாரி நீதிமன்றத்தில் வந்துட்டு பீர் சிங் வந்து அடித்து அவமானப்படுத்தப்பட்டார். இதுக்காக பீர் சிங்கும் அவரோட நண்பர்களும் தக்க பதிலடியும் கொடுக்குறாங்க. 1855 சித்து மற்றும் கனு அப்படிங்கிற ரெண்டு சகோதரர்கள் வந்துட்டு 10,000 வீரர்களை ஒன்று திரட்டுறாங்க. இவங்க வந்து கடவுள்கிட்ட இருந்து ஒரு தேவ செய்தி வந்ததாக அறிவிச்சிடுறாங்க. என்ன அப்படின்னாக்கா இந்த இயக்கத்துக்கு தலைமையேற்று தாங்கள் வந்து தலைமையேற்று நடத்த கடவுள்கிட்ட இருந்துட்டு தேவ செய்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. மகாஜன்கள், தரோக்கர்கள்னா காவல்துறை அதிகாரிகள், அடுத்தது ஜமீன்தாரர்கள், வசதி பெற்ற பெங்காலிகள், இவங்களெல்லாம் அழிக்கிறதுக்கு முடிவு செய்கிறாங்க. எதிரிகளின் குண்டுகள் நீராக மாறிவிடும் அப்படின்னு கடவுள்கிட்ட இருந்து உத்தரவு வந்ததா 1855 ஜூன் 30ஆம் தேதி வந்து சொல்கிறாங்க. இதனால் இரண்டு தரோக்கர்களும் கொலை செய்யப்படுறாங்க அந்த தாக்குதலில்.
1855 இது வெளிப்படையான கிளர்ச்சியாக வந்துட்டு உருவெடுக்குது. வில், விஷம் தடவிய கத்தி இதையெல்லாம் வந்து ஏந்திக்கிட்டு ராஜ்மஹாலையும் பகல்பூரையும் நோக்கி அணிவகுத்து செல்கிறாங்க தாக்குதல் நடத்துறதுக்காக. ஆங்கிலேயரோட சொத்துக்கள்ல வந்து சூறையாடப்படுது. கிட்டத்தட்ட இந்த கிளர்ச்சியில் வந்துட்டு 15,000லேருந்து 25,000 கிளர்ச்சியாளர்கள் வந்துட்டு படுகொலை செய்யப்படுறாங்க அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது 1855 சாந்தாளர் பகுதிகளை வந்து ஒழுங்குபடுத்த சட்டமும் ஆங்கிலேயர்களால் நிறைவேற்றப்படுது. சட்டம் வந்து சாந்தாளர் பர்கனா மண்டலம் அப்படின்னு ஒரு சாந்தாளர்களுக்கான தனி மண்டலம் உருவாக்கும் வகையில் வந்து இந்த சட்டம் வந்து அமையுது. முண்டா கிளர்ச்சி அப்படிங்கிறது ராஞ்சி பகுதியில் ஏற்பட்ட கிளர்ச்சி தான். இது வந்து உதுகுலன் கிளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பொருள் என்னென்னா பெரிய கலகம் அப்படிங்கிறது தான் பொருள். பழங்குடி கிளர்ச்சிகள்லேயே இது ஒரு முண்டா கிளர்ச்சி தான் ரொம்ப முக்கியமானது கிளர்ச்சி. இந்த மக்கள் வந்து முண்டா இன மக்கள் வந்து குண்டக்கட்டி முறையில் தான் வந்து தங்களுடைய நிலத்தை வந்து விவசாயம் செய்கிறாங்க. அதாவது நிலத்தை கூட்டாக வச்சு விவசாயம் செய்கிறாங்க. இவங்களோட இந்த குண்டக்கட்டி முறை வந்து வட்டிக்கு பணம் கொடுப்பதால தான் இந்த முறை வந்து சிதைவடையுது. அதனால் இந்த முண்டா இன மக்கள் வந்து தோட்டங்களில் வந்து கொத்தடிமைகளாக பணியமர்த்தப்படுறாங்க. 1890 முண்டா மக்களை வந்து அவங்களோட பகுதிகளை விட்டு வெளியேற்றம் செஞ்சும் வலுக்கட்டாயமாக தோட்டங்களில் வந்து கொத்தடிமைகளாகவும் ஆக்குறாங்க. இதனால் பிர்சா முண்டா அப்படிங்கிறவர் வந்து கடவுளோட தூதராக தன்னை வந்து அறிவிச்சுக்கிறாரு. இரவு கூட்டங்கள் நடத்தி வந்து மக்களை ஒன்றும் கூட்டுறாங்க. 1889 வந்து கிறிஸ்மஸ்னால தான் இந்த கிறிஸ்துவ தூதுக்குழுக்கள் மேலேயும் மதமாறிய முண்டாக்கள் மீதும் அம்புகள் எய்தி தான் இவங்களோட தாக்குதலை வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் மீதும் தாக்குதல் நடத்துகிறாங்க. பிர்சா முண்டா வந்து இதனால் கைது செய்யப்பட்டு சிறையிலேயே வைக்கப்படுறாரு. 1900 பிப்ரவரி மாதம் வந்து பிர்சா முண்டா வந்து சிறையில் வந்துட்டு இறந்துடுறாரு. இந்த பிர்சா முண்டா இறந்தாலும் அவருடைய வீரத்தை பற்றியும் அவரோட கிளர்ச்சிகளை பற்றியும் நாட்டுப்புற பாடல்களில் இன்றளவும் வாழ்ந்துட்டு தான் வராரு. நாளடைவில் 1908 சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்துட்டு கொண்டு வரப்படுது. இந்த சட்டம் வந்து பழங்குடியினர் அல்லாத பகுதிகளில் பழங்குடியினர் அல்லாதோர் வந்து பழங்குடியினர் பகுதியில் வந்து நுழையிறதுக்கான தடையாக வந்து இந்த தடை விதிக்குது இந்த சட்டம்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.